வணக்கம் உறவுகளே. இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழலாம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேச போகிறேன். நம்மள பல பேர் மனநிறைவு அப்படிங்கிறது துளி கூட இல்லாமல் இருக்காங்க. எவ்வளோதான் இருந்தாலும் என்கிட்ட இல்லை, என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லியே பழக்கப்பட்டாங்க. அதுலேயும் முக்கியமாக பொருளாதார ரீதியாக 90% மக்கள் எப்பயுமே என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறத மேலோங்கி வச்சுட்டாங்க. இப்படி இருக்கிற ஒரு சமயத்தில் பொருளை தேடி அதிகமாக ஓடிட்டே இருக்கிறவங்க மகிழ்ச்சியை தேடுறத விட்டுடுறாங்க. பொன் பொருள் சேர்த்துட்டாலே மகிழ்ச்சி தன்னால் வந்துரும்னு நம்புகிறாங்க. இப்படி இருக்கிறதுனால இவங்க மன இறுக்கத்துலையும் மன உளைச்சலுக்கும் ஆளாயிடுறாங்க. ஒரு கிராமம் இருந்திருக்கு. அந்த கிராமத்தில் ஒரு வியாபாரி இருந்திருக்கிறாரு. அந்த வியாபாரி ஊர் ஊராக போய் வியாபாரம் பண்ணுறவர். அவர் காதில் அந்த ஊரில் புதையல் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்காரு. உடனே அவருக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு, புதையலை தேடி போய் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு அந்த புதையல் எங்கே இருக்குன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது பாலைவனத்து மேலேருந்து நின்று பார்த்தா தன்னோட நிழல் எங்கே விழுகுதோ அந்த இடத்துல தான் புதையல் இருக்குன்னு அந்த ஊர் மக்கள் சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு அவர் அதே மாதிரி பாலைவனத்தில் போய் நின்றுருக்காரு. அவரோட நிழல் விழுந்த அந்த இடத்த தோண்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு. காலையில தோண்ட ஆரம்பிச்சிருக்காரு. சாயங்காலம் வரைக்கும் தோண்டிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. புதையல் எதுவும் வரல. ஆனா கொஞ்ச நேரத்துல மாலையில பார்க்கும்போது அவரோட நிழல் அவரையும் தாண்டி ரொம்ப தூரத்துல விழுந்திருக்குது. அவர் தோண்டின இடமெல்லாம் தாண்டி போயிடுச்சு. அதை பார்த்தோன்னே அவருக்கு மன உளைச்சல் வந்துருச்சு. அந்த பக்கமா வந்த ஒரு துறவி அவரை பார்த்து கேட்டிருக்காரு, ஏன்பா இப்படி பள்ளம் தோண்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்பதான் அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் புதையலை தேடிக்கிட்டு இருக்கேன், புதையல் இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அந்த ஜென் துறவி சொன்னாராம், எப்பயுமே இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ பழகிக்கோங்க. குடிசையில கூழ குடிச்சிட்டு வாழ்ந்தாலும் அவங்க கிட்ட இருக்க மகிழ்ச்சி செல்வந்தர்கள்ட்ட இல்லை. அதனால செல்வம் ஒன்று தான் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அதுதான் மகிழ்ச்சின்னு எப்பயுமே நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில விஷயங்கள், சில பொருட்கள், சில மனிதர்கள் அடுத்தவங்ககிட்ட இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய உறவுகள், பணம், பொருள், பங்களா, கார், நகை இப்படி எதுவும் நம்ம கிட்ட இருக்காது. ஏன்னா மனிதர்களுக்கு மனிதர்கள் எப்படி வேறுபடுறோமோ அதே மாதிரிதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சூழல்ல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வேறுபடும். மகிழ்ச்சிங்கிறது நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதுதான் நமக்கான நிரந்தர மகிழ்ச்சி அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இதே மாதிரிதான் நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம் அப்படிங்கிற கருத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.